N L R hybrid. So இது வந்து ஐம்பத்தி நாலாவது நாள், ஐம்பத்தி நாலு நாள் முடிஞ்சிருக்கு. ஸோ ஐம்பது நாளில் நம்மளுக்கு வந்து கதிர் வர வர ஆரம்பிச்சிச்சு. அதாவது நடுவு நட்டதுலேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு நாள் நாற்று இருக்கும். முப்பது நாளுக்கு மேலே உள்ள நாற்று தான். ஸோ ஐம்பத்தி நாலாவது நாள் கதிர் வந்து ஓரளவுக்கு எல்லா இடத்துலையும் எல்லா கழனிலையுமே வந்திருக்கு. எல்லா பக்கத்தில் எல்லாருக்குமே வந்து ஈவனாக வந்திருக்கு. மழை வந்துனே இருக்குது. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூரைகள் போட்டுனே இருக்கிறதால பயிரும் நல்லா தான் இருக்கும். ஸோ பயிர் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. கதிர்களும் நல்லா நீளமாக தான் வருது. கீழே இல்லை, நல்லா கதிர் வந்து மேலே நிற்கிற அளவுக்கு கதிர் நல்லாயிருக்கு. ஸோ ஒரு ஒரு வாரமாக நம்ம பயோபொட்டாஷ் போட்டிருந்தோம். அது போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தண்ணி நித் வடிகட்டலை. இப்போ தான் தண்ணி எடுத்து விட்றோம். ஸோ ஒரு வாரம் பொறுத்து நம்ம தண்ணி எடுத்து விட்றோம். ஸோ இதெல்லாம் வந்து கதிர் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ எல்லாத்துலேயுமே கதிர் வரணும். அதுக்கப்புறம் எல்லா தூர்லேயும் கதிர் வரணும். ஸோ அதான் மெயினு. ஸோ நம்ம கொடுத்துருக்க நம்பர் அதிகமாகலாம் கொடுக்கல. முப்பது சென்ட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோ பயோபொட்டாஷ் கொடுத்துருக்கோம், அவ்வளோதான். ஸோ வேறு எதுவும் நம்ம கொடுக்கல. ஓரளவுக்கு இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் அன்ஈவனாக இருக்குது. மற்றபடி ஓகே, பயிரெல்லாம் ஓரளவுக்கு ஓகே. மழை தொடர்ந்து நம்மளுக்கு இருக்குன்றதால, இது ஆகஸ்ட் சிக்ஸு. ஸோ இனிமேட்டு மழை ஸ்டார்ட் ஆகிறதால ஸோ பூச்சி தாக்குதல் அந்தளவுக்கு அதிகமாக இருக்காது. ஸோ பெரிய பிரச்சனை கிடையாது நம்மளுக்கு. அது இன்னொரு நாற்பது நாளில் நம்மளுக்கு அறுவடை வந்து நம்மளுக்கு வந்துடும்.